Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை மாவு இடியாப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இடியாப்பம் பார்த்திங்கன்னா காலையில் செஞ்சு நமக்கு ஈவினிங் வரைக்குமே நல்ல சாஃப்டாக இருக்கும். நல்லா நூல் நூலாக பஞ்சு போல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த இடியாப்பம் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீடியோக்கு நடுவில் நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடியாப்பம் செய்கிறதுக்கு
கடையில் வாங்கின பேக்கெட் கோதுமை மாவு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வந்து ஒரு 2 பேர் சாப்பிடலாம். நம்ம இது வந்து நல்லா சலிச்சிட்டு ஒரு கடாயில் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாதீங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டுக்கலாம். நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்த அந்த மாவை கொட்டி எல்லா பக்கமும் நல்லா வந்து மாவு கவர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு மாவு வேகும் போது உள்ளே வந்து நமக்கு தண்ணி இழுக்காமல் இருக்கும். இப்போ 4 பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிட்ருக்கு. உள்ளே ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த மாவை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு வெந்துருச்சான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு அந்த மாவு வேகும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நமக்கு அந்த தொட்டு பார்க்கும்போது டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான மாவாக இருக்கும். நம்ம இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். மாவு ரொம்பவே சூடாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கூட நம்ம உதிர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே அரிசி மாவில் தான் இடியாப்பம் செஞ்சுருப்போம். கோதுமை மாவில் நீங்கள் ஒரு தடவை இதே போல் செஞ்சு பாருங்கள். கோதுமை மாவு இடியாப்பம் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம காலையில் செஞ்சால் நமக்கு ஈவினிங் வரைக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ கோதுமை மாவு நல்லா உதிரியாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரே ஒரு பல்ஸ் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள்.
அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 1 கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நம்ம எண்ணெய் சேர்க்கும்போது இடியாப்பம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக தனித்தனியாக வரும். அதனால் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கோதுமை மாவுக்கு தண்ணியோட ரேஷியோ மாறும். நீங்கள் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க.
நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். எனக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தண்ணி எனக்கு சரியாக இருந்தது.
மாவு ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ கை வச்சு பிசைய முடியாது. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு எனக்கு மீந்திருக்கு. 1.25 கப் அளவுக்கு தண்ணி எனக்கு சரியாக இருந்தது. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் பிசைய வரும். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ 2 பங்காக பிரித்து எடுத்துக்கலாம்.
இடியாப்ப குழாயில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். மாவு உள்ளே சேர்த்துட்டு இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தட்லேயும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இடியாப்பம் எடுக்க ஈஸியாக இருக்கும்.
மாவு பிழியறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ரொம்ப கெட்டியான மாவாக நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இடியாப்பம் பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சிட்ருக்கு. உள்ளே ஒரு பிளேட் வச்சு நாம் பிழிஞ்சு வச்சுருந்த இடியாப்பத்தை உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆறுனதும் நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே போல் நம்ம அடுத்தடுத்த பேட்சும் இடியாப்பம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சாஃப்டான ரொம்ப டேஸ்டியான இடியாப்பம் இப்போ ரெடி பண்ணியாச்சுங்க. இடியாப்பம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இதுக்கு நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் குருமாவும் வச்சு சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோதுமை மாவு இடியாப்பம் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.